தெரியாது.
இன்றைய தினத்திலே ஜோதி பதினைந்து நாழிகை இரவு நேரத்திலேயே தேவலோகத்தில் இருந்து மூதேவி மார்க்கமாக இந்த பூலோகம் வந்து நமக்கு சொந்தமான வனம் வருடத்திற்கு ஒரு முறை அங்கே ஜலத்திலே வந்து நீராடுவது ஜலத்திலே செய்வது வழக்கம்.
இந்த வார்த்தை சரி. ஆமா ஆமா உண்மைதான். ஆ ஆ ஆ ஆ
இந்த அத்த ராத்திரியிலே நாம் போக வேண்டும். என்ன சொல்ற?
ஐயா
இன்று போக
ஐயா இன்று போக இன்று போக ஐயா இன்று போக ஐயா நந்தத்தை உமக்கு ஐயா தினரே வரமாட்டோம் தினரே வரமாட்டோம்.
வரமாட்டியா? வரமாட்டியா? இன்று போக மனம் நன்றல்ல உமக்கு தீரலே வரமாட்டோம்.
ஆமா
ஏய் எங்கடா கராவா?
ஓ
ஏ காவலன், அடடே இங்க வாடடி.
சிறுமுடி ஏங்க என்னங்க அடிச்சு வர்றீங்க?
நீ ஒரு மாமான் இல்ல, எங்கடா கராவா? அவளை கூப்பிடாத.
அம்மா கூப்பிடுறாரு எங்க ஹஸ்பண்ட்.
வாங்க அந்தவா.
இன்று ஜலக்கிரடை செய்ய போக வேண்டும்.
அதனால
என்ன சொல்ற?
ம்
ஐயா நீங்க
வரமாட்டோம்.
போய் எப்படி உட்காந்து பொண்டாட்டியா ஒருத்தன் எங்க போய் உட்காந்தீங்க நானு தெரியலடா டேய்.
ஏய், படிக்கிட்ட படிச்சுட்ட ஏத்தியா?
நான் என்ன சொன்னேன்னா,
ஏய், நான் சொல்றது நீங்க புத்திமதி சொல்லி
ஏய் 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 கேளு ஏய்.
ஐயோ ஐயோ ஐயோ
யாரை கேட்கற தேவை இல்லை. ஏறு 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 ஏறு. ஏறு மேடங்க.
வாய் சப்ப கமான்.
வண்டியில ஏறியாச்சா? ஐயோ, வண்டியில ஏறியாச்சா?
ஏங்க வண்டியில தாங்க ஆன் அடிக்குது.
இப்ப நம்ம எங்க எங்க இருந்து எங்க வரோம்?
நம்மள கூத்து மேல இருந்து மேல
ம், ஊத்து மேல இருந்து தேவலத்துல இருந்து
கேவலம் இருந்து பூல ஊத்து. பூ உலகம் யாரு கேட்க மாட்டேன் நானே செய்வேன்.
அதற்கு புறத்து தன்னை ஓட்டினானே, அதற்கு புறத்து தன்னை ஓட்டினானே.
அண்ணாவா
இது நமக்கு இருக்கக்கூடிய சொந்தமான வனம்.
ஆமா
இந்த வனத்திற்கு நாம் வந்துவிட்டோம்.
சரி.
இந்த வனத்திலே நம்ம அனைவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும். அனைவரும் விளையாடணும்.
சரி.
சொல்லு. அவங்க கும்மி அடிக்கும் போது அப்புறம் மேல படுக்கல பெண்கள் எல்லாம் நீராடுவதற்கு முன்பதாக நம்ம எல்லாம் கும்மி அடிக்கணும்.
ஆ ஏங்க குடிக்கலாமே அவுத்து போட்டியா?
வீடு நான் சொல்லும் போது குளி வா சொல்லு.
கொஞ்சமாவது புத்தி இருக்குதா?
அறிவு இருக்குதா?
பெண்களா போறவங்க விளையாட வேண்டியதுதான்.
ஆமா.
நீ வந்து கூட விளையாடு, கட்டையை முட்டையும் பூரா குத்துது.
இது இது பூரா என்ன
ஏன்னா
கட்டையை முட்டையும் கட்டின்னு வந்து குத்து.
அடிச்சிட போறேன்டி.
பொம்பளைங்க தான் கும்மி அடிக்கிற பழக்கம்.
ஏன்னா ஆரகை உரக கடக கணம் நடத்தணும்.
இதெல்லாம் வராது.
என்ன கரக கரக
ஆரக அரக அரக.
ஆரகை உரக என்னது?
கரக கரக.
ஆரகை உரக கடக கங்கண நவரத்ன கற்கள்.
அது என்ன கருமாதிரமா போ.
சரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இடையூறா இருக்குது.
ஆமா,
அதனால நான் ஒரு புறமா இருக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்,
நீங்க ஒரு முறை இருங்க.
உண்மை அடித்து விட்டு,
ஆ
வயசாகி போச்சு.
ஏய் உண்மை அடித்து விட்டு நதியில் நீராடி விட்டு சீக்கிரமா வாங்க.
இருடா. ம் ஆ வருகிறோம். இதே வரோம்.
நீங்க போய் அமருங்க.
ஆ வா சரி.
அக்கா
இப்பதான் உயிரே வர மாதிரி இருக்குது எனக்கு.
உனக்கு மேல எனக்கு இருக்குது.
நூற்றி இருந்தாலும்
என்ன ஊர்ல இருக்கிறீங்க? இந்த நதியில நீராட வேண்டும் வேணால் பையா
ஐயா, என்ன எங்க அம்மா புள்ளைய
சித்ராஜன்.
ஆ
வேகம் வேகம்.
டேய், அக்கா, அவர் ஒரு முறை இருக்கட்டா, நம்ம என்ன செய்யணும்?
அவர் தான் போ. ஆ அவர் அப்புறம் போயிட்டாரு.
ஆ, ஆமா.
நம்ம என்ன பண்ணணும்?
ஆ, டேய்,
ஆ
என்ன என்னங்கடி?
டேய், வாடி அம்மா.
ஆ பொண்ணா பிறந்த பிள்ளை என்ன விளையாட்டு?
ஆ குளிக்கணுமா?
ஆமா.
ஆமாண்டி.
எல்லாம் அவுத்து போடுங்க. அப்ப
டேய், டேய், இங்க வா. பெண்ணா பிறந்தவளுக்கு நான் சொல்றதை கேட்கணும்.
ஆ
பெண்ணா பிறந்தவளுக்கு என்ன இப்ப இங்க விளையாட்டு?
ஆ ஆ பெருமையா பண்ணா.
ஆ,
ஐயோ
ஆயா என்ன விளையாட்டு விளையாடலாம்?
ஐயோ ஐயோ இங்க வா.
என்னது வாழை போட்டியா?
வாயா.
ஆம்பளை பா, இந்த பாரு.
அது என்ன வாழை போட்டு?
ஆம்பளை பா.